அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, பணக்கார வாழ்வை அள்ளி கொடுக்கும் ராகு தசை. பணக்கார வாழ்வை கொடுக்கும் ராகு தசை. எல்லாத்துக்கும் ராகு தசை வந்துடாதுங்க, சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு தான் ராகு தசை வரும். 12 ராசி, 12 ராசி வந்து பார்த்திங்கன்னா 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அமைப்பில் இருப்பாங்க. அந்த இதில் ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் இந்த ராகு தசை வரும். அந்த ராகு தசையை சந்திப்பாங்க, கரெக்டான ஏஜில் வரும். அது இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இந்த சூரியனோட நட்சத்திரத்துலையும் இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க கரெக்டான தசையில் கரெக்டான வயசில் ராகு தசை வரும். அதாவது கார்த்திகை உத்திரம் உத்திராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டான ஏஜில் ராகு தசை வரும். இப்போ கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை நம்ம எடுத்து பார்ப்போம், சரிங்களா? கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். பிறக்கும் போது அவங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு சூரிய தசை நடக்கும். சூரியன் வந்து 6 வருஷம் தசை நடத்துவார். அது எந்த நட்சத்திர பாதத்தில், இப்போ ஆரம்ப பகுதியிலே பிறந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 5-6 வருஷம் வந்துடும். இப்போ நடு இதில் இருந்தாங்கன்னா ஒரு 3 வருஷம் தான் பேலன்ஸ் இருக்கும். கடைசி இதில் பிறந்தாங்கன்னா, கடைசி பகுதியில் இருந்தாங்கன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் கடைசி பகுதியில் பிறந்தாங்கன்னா சூரிய திசை லாஸ்ட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே வரலாம், 6 மாதம் வரலாம், இல்லை ஒரு 1.5-2 வருஷம். அது அவங்கவுங்க டேட் ஆஃப் பர்த் அந்த மாதிரி மாறும். பிறக்கும் போது சூரிய திசை, ரெண்டாவது சந்திர திசை ஒரு 10 வருஷம் நடக்கும். செவ்வாய் வந்து ஒரு 7 வருஷம். இந்த 20-25 வயசு கரெக்டாக அந்த 20 வயசுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த 20 வயசுக்கு மேலேயே ராகு திசையை சந்திச்சிருவாங்க. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஜாதகத்தை பார்த்தா அவங்க ஏஜ் பார்த்தா நம்ம சொல்லிடலாம், அக்யூரேட்டாக என்னென்ன நடக்குன்னு சொல்லிடலாம், எப்போ ராகு திசை ஆரம்பிக்கும் எப்போ முடியும்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு திசை வந்து ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா மூணாவது திசையை வரும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நாலாவது திசையை வரும். அதாவது பார்த்திங்கன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரிய திசை முடிஞ்சு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை வரும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மூணாவதாக ராகு தசை வந்துடும். இப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா இருள் கிரகம். ராகுனாலே ஒரு இருட்டு தான், ஆழமான ஒரு இருட்டு. சனியை விட இருட்டுது வந்து பார்த்திங்கன்னா ராகு தான்.
சனி ஒரு இடத்துல அப்படியே பிளாக் பண்ணி தடை பண்ணாருன்னா ராகு அப்படியே கெடுத்துட்டுருவார். கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே கெடுத்துருவார். அது அவர் ஒரு நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பொசிஷனில் மட்டும் இருந்தாங்கன்னா ராகு மாதிரி கொடுக்குற கிரகமே கிடையாதுங்க. விபரீத ராஜயோகம் ஒரு சில பேரில் பாருங்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க. விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க, பணப்பற்றாக்குறை இருக்கும், யாரும் மதிக்க மாட்டாங்க, வீட்டு விட்டு வெளியே வந்திருப்பாங்க, யாருமே இவங்களை பக்கத்தில் கூட நெருங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வறுமை வாட்டி எடுக்கும். ஆனால் ராகு திசை வரும்போது எங்கே போனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அடுத்தவங்க பார்த்து வியக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்துடும் அந்த ராகு திசையில். என்ன காரணம்னா பிரம்மாண்டத்தை அள்ளித்தரும் கிரகம் ராகு தான். ராகு மாதிரி ஒரு கிரகமே கிடையாது. அதாவது ராகு மாதிரி கொடுத்துட்டா ராகு கொடுத்துட்டே இருப்பார். அவர் கெடுக்கணும்னு நினச்சாருன்னா அப்படியே அடியோடு அழிச்சிருவார். அதுதான் ராகுவோட கேரக்டர். நல்லவர் சேர்ந்தால் ராகு வந்து நல்லவர், கெட்டவரோட சேர்ந்தால் ராகு ரொம்ப மோசமான கிரகம். அப்போ ராகு ஜாதகத்தில் கெடவே கூடாது. இப்போ 3, 6, 10, 11, இந்த 3, 6, 10, 11ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் ராகு இருந்து ஒருத்தருக்கு ராகு திசை மட்டும் வந்துருச்சுன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் அல்லது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு கொடுத்து வச்சவர்னு சொல்லிடலாம். ராகு மாதிரி ஒரு தசை அவங்கள சந்திக்கவே முடியாது அவங்களால லைஃப்பில். அப்பேற்பட்ட ஒரு தசை தான் ராகு தசை. எதிர்பார்க்காத வளர்ச்சி, எதிர்பார்க்காத முன்னேற்றம், பிரம்மாண்டமான வளர்ச்சி. ஏன்னா பிரம்மாண்டத்துக்கு உண்டான பிளானட்டே ராகு தான். கூரையில் இருந்தவங்கள கோபுரத்தில் கொண்டு போய் வைக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ராகு தசையில் நடக்கும். கரெக்டான ஏஜில் அவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த நட்சத்திரம் நான் சொன்ன நட்சத்திரக்காரன் கரெக்டான ஏஜில் இருப்பாங்க. கரெக்டாக ராகு தசையை மீட் பண்ணுவாங்க. அந்த ராகு வந்து பாருங்கள் எந்த லக்னக்காரங்களுக்கு நல்லது பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு ராகு தசை வரலாமா பார்த்தீங்கன்னா வரலாம். மேஷ லக்னத்துக்கு வரலாம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்குங்க. எல்லா லக்னத்துக்காரங்களுக்கும் ராகு தசை வர்றது நல்லது தான். ஆனால் அந்த ராகு வந்து 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து செவ்வாயோட தொடர்போ சனியோட தொடர்போ அவருக்கு பெறவே கூடாது. செவ்வாய் சனி ராகுக்கு கனெக்ஷன் இருக்கவே கூடாது. செவ்வாயோட சேர்க்கை செவ்வாயோட பார்வை, சனியோட சேர்க்கை சனியோட பார்வை அந்த ராகுக்கு இருக்கவே கூடாது. இப்போ வந்து கடக லக்னக்காரங்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ராகு பெருசாக யோகத்தை செஞ்சுறது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒளி கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருள் கிரகம் வேலை செய்யாது. இருள் கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒளி கிரகத்தோட தசாபுத்தி வேலை செய்யாது. அதான் உண்மை. இப்போ சிம்மத்துலேயும் கடகத்துலேயும் ராகு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத விட மற்ற இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. கடக ராகு இருக்கிறது, கடகத்தில் ராகு இருக்கிறது நல்லது தான். ஆனால் சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துடணும். மேஷம், rishabam, கடகம், kanni, magaram. அதாவது மேஷம், rishabam, கடகம், kanni, magaram இந்த இடத்துக்கு ராகு இருக்கிறது யோகம். பொதுவாகவே ஜென்ரலாக சொல்லப்பட்டிருக்குது. மேஷம், rishabam, கடகம், kanni, magaram இந்த 5 இடத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க. அது 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு அற்புதத்தை செய்வார். இப்போ 3ஆம் இடம், இப்போ kanni லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு வந்து விருச்சகத்தில் இருப்பார். ஆனால் விருச்சகத்தில் ராகு இருக்கக்கூடாது. ஆனால் அங்கே குருவோட தொடர்பு இருந்தால் ராகு தசை நல்லாயிருக்கும். சுக்கிரனோட தொடர்பு இருந்தால் ராகு தசை நல்லாயிருக்கும்.
இப்போ ஆறாம் இடத்துல ராகு இருந்து நல்லா இருக்குங்க, அற்புதமான அமைப்பாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், மகர லக்னத்துக்கு வந்து ராகு 6ஆம் இடத்துல, அதாவது மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அங்கே சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கார். இப்போ குரு வந்து உங்களுக்கு 5 7 9ஆம் பறவை எங்கேயோ உங்களுக்கு ராகு பார்த்துட்டாருன்னா அந்த ராகு திசை அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பலக்னக்காரங்களுக்கும் 3ஆம் இடத்துல மேஷத்தில் இருக்கிற ராகும் நல்லது செய்வார். 3ஆம் இடத்துக்கு ராகு இருப்பார். அங்கே குருவோட பார்வை, எங்கேயாவது குருவோட கனெக்ஷன் இல்லை சுக்கிரனோட சேர்க்கை ராகுக்கு இருந்துருச்சுன்னா அந்த ராகு திசை கொட்டி கொடுக்கும். இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து பாருங்கள் உங்களுக்கு சுக்கிரனோட வீட்டில் இப்போ 12ஆம் இடத்துலலாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். மிதுன லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரனோட வீடு, ஆனால் எல்லாம் விரயமாயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ராகு வந்து சுக்கிர திசை போல் வேலை செஞ்சிருவார். இப்போ 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு இருந்து அது வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்து அது சுபகிரகத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த ராகு திசை கொட்டி கொடுக்கும். பெரிய பணக்காரனாக மாறிடுவாங்க, சொகுசு வாழ்க்கை அனுபவிப்பாங்க, ஆடம்பர வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை, ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கை, பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, நல்ல வீடு வாங்குறது, நல்ல வீடு நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, காரு, பங்களா எல்லாமே இந்த ராகு திசையில் அமைஞ்சிரும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து ராகு திசை வரக்கூடாது. சிம்ம லக்னக்காரங்களுக்கு ராகு வந்தால் கூட அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் ராகு திசை சிம்ம லக்னக்காரங்களுக்கு இருக்குன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணுங்க, சுபகிரகங்களோட லிங்க் இருக்கணும். கடக லக்னக்காரங்களுக்கு வந்து ராகு வந்து இப்போ இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறது, இப்போ கடக லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சிம்மத்துலலாம் ராகு இருந்துட்டாருன்னா குடும்ப வாழ்க்கையை கெடுத்து விட்டுருவார். இப்போ மீன லக்னக்காரங்களுக்கு 2ல் ஒரு சில பேத்துக்கு ராகு இருக்கும், குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிடும், நல்லா இருக்காது. dhanusu லக்னத்துக்கு 2ல் ராகு ஒரு சில பேத்துக்கு அது நல்லா இருக்காது, குடும்ப வாழ்க்கை கெட்டுரும். இப்போ ராகு வந்து ராசியிலையோ லக்னத்திலேயோ 7ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ ராகு இருக்கவே கூடாதுங்க, நிறைய பிரச்சனை கொடுத்துரும். அவர் இருக்கக்கூடிய இடம் 3 6 10 11. 10ஆம் இடத்துல தனிச்சு ராகு இருந்துச்சுன்னா தொழிலை கெடுத்துருவார். தனிச்சு ராகு இல்லாமல் இருந்து சுபகிரகங்களோட வீட்டில் இருந்து உங்களுக்கு சுபகிரகத்தோட தொடர்பு குரு சுக்கிரன் இல்லை வளர்பிறை சந்திரனோட தொடர்பு இருந்தால் அந்த ராகு திசை அருமையாக இருக்கும், தொழிலை கொடி கட்டி பறந்துருவாங்க. அப்போ நான் சொன்ன நட்சத்திரம், நான் சொன்ன ராசி நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் தான் இப்போ ஒரு சில பேர் பிறந்திருப்பீங்க. அந்த ராசி நட்சத்திரம் நீங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த ராகு வரக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ராகு எப்போ வருவார், எப்போ தசை நடத்துவார், உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு பாருங்கள். ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, லைஃப் எப்படி இருக்கும், எப்போ மாறும் மாறாது எல்லாமே நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ராகு தசை எப்படி இருக்குன்னு பாருங்கள், வரக்கூடிய ராகு தசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். 20 வயசுக்கு மேலெல்லாம் ராகு தசை கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம். அதாவது கார்த்திகை, அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை, உத்திரம் உத்திராடம், அதாவது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம், இந்த நட்சத்திரக்காரங்கள் கன்ஃபார்மாக raghu தசை வருங்க. 20 வயசுக்கு மேலே raghu தசையில் இருப்பாங்க. நீங்கள் என்ன வயசு என்ன ஏஜில் இருக்கீங்க பாருங்கள், அதுதாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா நவகிரகங்களோட தாக்கம் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அதுபடி தான் ஒருத்தனோட தலையெழுத்து விதி போயிட்டுருக்கு. ஒருத்தவங்களோட வாழ்க்கையே நவகிரகங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு ஒரு சில பேருக்கெல்லாம் தெரியாமல் இருக்குது. ஒரு சில பேருக்கு நவகிரகங்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க சார், நவகிரகங்களுக்கு வந்து மனுஷன் எங்கே போய் ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில பேர் கேலியாக பேசுகிறாங்க, ஒரு சில பேர் சந்தேகம் கேட்குறாங்க, ஒரு சில பேர் தெரியவும் மாட்டேங்குது, தெரியாமையே இருக்குது. ஜாதகம்னா என்ன, நவகிரகங்கள்லாம் என்ன, நடக்கக்கூடிய தசாபுத்தின்னா என்ன, தசாபுத்தினாலே என்னன்னு தெரியல. ஒரு சில பேர் பொது பலனை மட்டுமே ஃபாலோ பண்ணுறாங்க. பொது பலன் 15லேருந்து 20% தான் பேசும். நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. ஜாதகத்தை பாருங்கள், அது பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக எல்லாமே தெளிவாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.